எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கண் பார்வை தெளிவாக இருக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான மெத்தட் நான் சொல்ல போகிறேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தோம்னா 10 வயசாக இருக்கட்டும், 15 வயசாக இருக்கட்டும், எல்லா பேருமே வந்து கண்ணாடி போட்டுறோம். கண் பார்வை வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போக தேவையில்லைங்க. செலவே இல்லாமல் இந்த முருங்கைக்கீரையை வச்சு நம்ம எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன். ஸோ மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. முருங்கைக்கீரை வந்து நான் வந்து 3 மினிட் எடுத்திருக்கேன், பார்த்துக்கோங்க. கீரையை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இனி நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து நிறைய ஹெல்த் டிப்ஸ் வீடியோ வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய ஒரு பெல் பட்டன் வரும், அதுவும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது உருவி இந்த மாதிரி இடிக்கிற உரல்ல போட்டு வச்சுக்கோங்க. உரல்லையும் போட்டுக்கலாம் நீங்கள், இல்லை மிக்சியில் போட்டு நீங்கள் சாறு எடுக்கணும்னு எடுக்கலாம். என்னை கேட்டால் இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். எல்லாத்தையும் உருவியாச்சு. இப்போ வந்து இதை நல்லா வந்து உரலை வச்சு இடிச்சிடலாம். இப்போ வந்து லைட்டாக இடிச்சிருக்கோம். இதில் வந்து கரெக்டாக ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. திரும்பவும் நல்லா இதை இடிச்சு எடுத்துடலாம். இடிச்சு எடுத்ததை கையை வச்சே வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துருங்க. வடிகட்டி யூஸ் பண்ண வேணாம். அதே போல் தண்ணியும் அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து சாறு நல்லா கட்டியாக எடுத்தாச்சு. இது கூட வந்து தேன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு விரல்ல இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து கண் இமை இருக்கு பார்த்தீங்களா, மேலே இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க. ரெண்டு கண்ணுலையுமே வந்து இமைகள் மேலே இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க. குறைஞ்சது ஒரு 10 நாள் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா தொடர்ந்து 48 நாள் வந்து இது பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. உண்மையிலே நல்ல ரிசல்ட் இருக்கும். இதை வந்து பயன்படுத்தி பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த வீடியோ அப்லோட் பண்றேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோ மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.